நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இனிமே தாங்க இருக்கு உங்களுக்கு சரியான ஆப்பு. யார்கிட்ட வந்து எங்க வந்து என்ன பேச்சு பேசுறீங்க, இதுக்கு மேல அந்த இடத்த விட்டு நீங்க வெளியே போகவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி சொல்றாங்க. யார்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நான் வேற யார்கிட்ட, கதிரேசன் நிஷா கிட்ட தாங்க. நீங்க ரெண்டு பேரும் கேஸ் போட்டு என் புருஷன் மேல பொய்யா நீங்க உள்ள வச்சுன்னு இருப்பீங்க. நான் அப்படியே சும்மா பாத்துக்கிட்டு ஐயா சார் விட்டுருங்க சார் விட்டுருங்க சார் கெஞ்சி நிப்பேன்னு நினைச்சேன். எல்லாம் ஒரு லிமிட்டு தான். அந்த லிமிட்டுக்கு மேல உங்ககிட்ட பேச்சே இல்லை. நீங்க கோர்ட்டுக்கு போனாதானே அந்த கேஸு இன்னும் இழுத்தடிப்பீங்க. நீங்க கோர்ட்டுக்கே போனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் ஒரு ஒரு எவிடன்ஸா நான் கலெக்ட் பண்ணுவேன், நீங்க அந்த எவிடன்ஸ் எல்லாம் யாருக்கும் தெரியாம அழிச்சு விடுவீங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் விரல் சுப்பிக்கிட்டு ஓரமா உட்காந்து பண்ண நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆள் வச்சு உடனே பார்க்கணுமே. நீங்க மட்டும் தான் ஆள் ரெடி பண்ணுவீங்களாடா, இப்ப பாடுறா நான் கூப்பிடாமே ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி என்னதான் இந்த பக்கம் அன்னபூர்ணி, இந்த பக்கம் அரவிந்த், அந்த பக்கம் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வேற யாரு, நம்ம மனோகர். எல்லாரும் வந்து அப்படியே சும்மா பாபு ஒரு பக்கம் வந்துடுறாரு. ஸ்டடி ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லிட்டு குப்பு குப்பு குப்புன்னு ரெண்டு குத்து வச்சு எல்லாரையும் கட்டி போட்டுறாங்க. இதுக்கு மேல பாத்துக்கலாம், அவங்க பருப்பேங்க வேகாது அப்படின்னு சொல்லிட்டு பொறுப்பா அந்த இடத்துல இருந்து கட்டி போட்டு கிளம்பிடுறாங்க. என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் நம்ம ராஜேஸ்வரியா, மறுபக்கம் நம்ம தலைவி ரஞ்சிதம், இவங்க ரெண்டு பேர் மட்டும் வந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து என்ன பண்ணுவாங்க, இப்படியே பார்த்துன்னு இருக்காங்க. ஒரு பக்கம் காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பண்ண சைலண்டாவே நின்று இருக்காங்க. என்ன பண்றது எது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம அச்சோ கிளிக்கி ரெக்கம் முளைச்சதுனால பறந்து போயிருச்சான். அது போலதான் இவங்களும் ஒரு பக்கம் காமெடி பண்ண இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண போறாங்க, அடுத்து இவங்களோட மூவ் என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு யாராலையும் அவ்வளோ கருத்து கணிப்பா சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இவங்க பண்ற ஒவ்வொரு விஷயமும் சும்மா அல்ட்ராவா வேற லெவல்ல இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். அப்படி என்னடா பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கறது எனக்கு நல்லாவே கேக்குது. அப்படி அவங்க ஒன்றும் பண்ணல, சப்போஸ் தான் பண்ணாங்க. வந்தவன் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நான் மனோகரை கடத்தி வச்சிருந்தேன், மனோகர் இவங்க எப்படி வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. மனோகரை கடத்தி வச்சிருந்தியா? டேய் மனோகரை கடத்தி வைக்கிற மாதிரி உன்னை தூண்டினதே நான் தான்டா, ஸ்கெட்ச் போடுறதே நான் தான், அந்த ஸ்கெட்சுக்கே ஸ்கெட்சா அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் சிரிச்சினே ஒரு பக்கம், இந்த பார் ரஞ்சிதம், நீ வந்து எனக்கு பொண்ணு, நான் உனக்கு அப்பா சரியா, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன அப்படியே சும்மா கட்டி போட்டு ஒரே அடியா உட்கார வச்சிங்கன்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க, அதெல்லாம் இங்க நடக்காது, அந்த பருப்பு இங்க வேகாது, நான் இருக்கிற வரையும் நான் தான் ராஜா அப்படின்ற மாதிரி திமிர தென்னாட்டெல்லாம் பாக்குறாரு நம்ம மனோகர். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஜட்ஜம்மா வந்துன்னு ஒரு பக்கம், எப்பா அந்த கேஸ் போட்டானே கதிரேசன் எங்க பாவான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, கதிரேசன் ஆளே இல்லை, ஒரு பக்கம் நிஷாவும் இல்லை, வெண்பா எங்கடான்னு சொல்லிட்டு பார்த்தா வெண்பா அந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த கேஸ்ல அவங்க தோத்துருவான்னு தெரிஞ்சிச்சு. தாத்தா எங்க போனாங்கன்னே தெரியல, தாத்தா ட்ரிங்க் பண்ணிட்டு எங்கேயோ கோவத்தில் கிளம்பிட்டாரு, நானும் சரி என்ன பண்றேன்னு சொல்லிட்டு தெரியல, அதனால நானும் இன்னைக்கு கோர்ட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எனக்கு அவங்க கூட இருக்கவே பிடிக்கல, என்னை பார்த்துக்கவே மாட்டேறாங்க, இப்போ கூட என்னை தனியாக விட்டு போயிட்டாங்க. நான் அழுந்துனே மல்லி அம்மாவுக்கும் ஃபோன் பண்ண, அதுக்கப்புறம் மல்லி அம்மா தான் வந்து என்னை கூட்டிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடடடடா மல்லி மல்லி மல்லி, நீதாமா அந்த வீட்டோட குத்து விளக்கு, உன்னை போய் இந்த வீட்டுல இருந்து துரத்த பாக்குறாங்களே அந்த படுபாவி பசங்க, யாருமே இனிமே விட மாட்டாங்க, இனிமே வெண்பா மல்லி கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு சொல்றாங்க, ஆணித்தனமா சொல்றாங்க. அடடடடா இதைத்தாயா இத்தனை நாளாக காத்துன்னு இருந்தேன், இதை இவ்வளோ சீக்கிரம் சொல்றதுக்கு ஏன் இவ்வளோ லேட்டு, இதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தா பாவம் ஏதோ ஒரு சந்தோஷத்துலேயே நம்ம போயிருக்கலாமா. சரி முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் இதை பற்றி நம்ம யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை, எல்லாமே சிறப்பாக சீரும் சிறப்பமாக முடிஞ்சாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம் அப்படின்ற விஷயத்த மட்டும் பார்த்தா போதுங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்கல்ல, அவங்க இருந்து எங்கள் அப்பா தான் எனக்கு உலகம், எங்கள் அப்பா எனக்கு வேணும், எங்கள் அப்பா எனக்கு வேணும்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறாங்க. உங்கள் அப்பா உங்ககிட்ட அழைச்சின்னு வந்து விடுறது எங்க பொறுப்பு, நீ எதுக்கும் கவலைப்படாத பாப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதை சந்தோஷத்துல ஒரு பக்கம் ஆடி போயிடுறாங்க, அசந்து போயிடுறாங்க. ஜட்ஜம்மா எதனா ஒன்று சொல்லி விடுமா, உனக்காக தான் இத்தனை நாள் காத்துன்னு இருக்கோம், நீ சொல்ற வார்த்தையில தான் இருக்கு. ஜட்ஜ் ஒரு பக்கம் இது வரைக்கும் ஆராய்ஞ்சி அழைச்சி துவைச்சி பார்த்ததெல்லாம் என்ன சொல்ல வரேன்னா, விஜய் நிரபராதின்னு சொல்லிட்டு நிரூபணம் ஆகுது, அதனால விஜயே விடுதலை செய்யறோம். அது மட்டும் இல்லாம வெண்பாவுக்கு எந்த இடம் கரெக்டா இருக்குன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா மல்லி விஜய் இவங்க கிட்ட இருக்கிறதா அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. இவங்க சரியா வளர்க்க மாட்டாங்க. அந்த கதிரேசனும் நிஷாவும் இப்பவே புள்ளி என்ன ஆச்சு எங்க ஆச்சுன்னு கண்டுக்காம எங்கேயோ ஒன்று ஊர் மேல மேய்ஞ்சுன்னு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரெல்லாம் நம்பி விட முடியாது. இவங்க ரெண்டு பேரும் வந்தாங்கன்னா அவங்க ரெண்டு பேரையும் அப்படியே அரெஸ்ட் பண்ணி ஒரு மாசம் ஜெயிலு வைங்க, அப்பதான் அவங்களுக்கு புத்தி வரும்னு சொல்லிட்டு ஜட்ஜ் ஐயா சொல்லிடுறாங்க. ஐயா தாயே எப்படியோ வயிற்றுல பாலை ஊத்தனியே அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் இருக்கு. சரி முடிஞ்சிருச்சு. ஆனா மறுபக்கம் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு ஒரு கொஞ்ச நேரம் ஆகுது. உடனே அவங்களுக்கு சாப்பாட்டை கொடுத்துட்டு சரிப்பா கிளம்பி போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவுத்து விடுறாங்க. டேய் நான் யாரு தெரியுமா, நான் என்ன கொம்பு தெரியுமா, இப்பயே பாரு கோர்ட்டுக்கு போயிட்டு உங்களை கிளி கிளின்னு உங்க வண்டவாளத்தெல்லாம் கிழிச்சு உங்க ரெண்டு மூணு பேரையும் அப்படியே சும்மா சிறும்ப ஜெயில தள்ளாம நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திமிரா மீசை முறுக்கிட்டு நம்ம கதிரேசன் போறாரு. தலைவனுக்கு தெரியும் அவங்க போன உடனே ஜெயில போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த மல்லி சொல்லவே இல்லையே, போட்டோம் போய் அனுபவிக்கட்டுமே, நான் விஜய் மட்டும் இத்தனை நாள் இருந்தாரு இல்ல, அதுக்கெல்லாம் பழிக்கு பழி தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டா மௌனமே சிறந்துன்னு சொல்லிட்டு கப்சுப்னு அமைதியா இருந்துறாங்க. இது ஒரு நல்ல விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் ஒரு பக்கம் ஏத்துக்கிட்டு சந்தோஷம் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டை பாடினு இருப்போம். சரி இதுக்கு மேல என்னென்ன பண்ண போறாங்க எதை எதை பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நிறைய எதிரும் புதிருமான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கு. இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிட்டு போக போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. எல்லாமே ஒரு பக்கம் பதட்டமாகவும் பயமாகவும் தான் போயின்னு இருக்கு. எல்லாமே ஒரு பக்கம் சர்ப்ரைஸான ஒரு விஷயமா தாங்க இருக்கு. இன்னும் என்னென்ன சர்ப்ரைஸ் எல்லாம் தரப்போறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆவலோட எக்ஸைட்மெண்ட்டோட காத்துன்னு இருக்கோம். பாப்போம் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியோ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகை.